Idhayam wishes you a very happy new year. இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chennai வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் புதிய பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்பட்டுள்ளது. நகருக்குள் டிராபிக்கை குறைக்கும் வகையில் இனி கிளாம்பாக்கத்தில் இருந்தே தென் மாவட்டங்களுக்கு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. அங்கிருந்து வரும் பஸ்களுக்கு Kilambakkam தான் கடைசி ஸ்டாப், கோயம்பேடு செல்லாது. கிளாம்பாக்கத்தில் இருந்து Chennai யின் மற்ற பகுதிகளுக்கு மாறி செல்ல வேண்டும். கிளாம்பாக்கத்தில் இருந்து தாம்பரம், கிண்டி, கோயம்பேடுக்கு பஸ் வசதி செய்யப்பட்டுள்ளது. இருந்தாலும் முறையான திட்டமிடுதல் இன்றி பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்பட்டதால் பயணிகள் சிரமமடைந்துள்ளனர். பஸ் ஸ்டாண்டுக்குள் மாநகர பஸ்கள், வெளியூர் செல்லும் பஸ்கள் நுழைய தனித்தனி வாயில்கள் உள்ளன. இரண்டுக்கும் இடையே உள்ள தூரம் அதிகம். வெளியூர் பயணிகள் பஸ் மாறி செல்ல சிரமப்படுகின்றனர். முதியோர், மாற்றுத்திறனாளிகள் செல்ல பேட்டரி கார் இருந்தாலும் அதிகாலை நேரத்தில் அவை இருப்பதில்லை. இது தவிர கிளாம்பாக்கத்தில் இருந்து Chennai க்குள் செல்ல ஆகும் செலவும் பயணிகளுக்கு அச்சத்தை தந்துள்ளது. டி நகர் டு கிளாம்பாக்கத்துக்கு 37 கிலோமீட்டர் தூரம், கோயம்பேடு டு Kilambakkam 29 கிலோமீட்டர், திருவான்மியூர் 28 கிலோமீட்டர், எண்ணூர் 40 கிலோமீட்டர். அதிக தூரம் லக்கேஜுகளுக்கு தனி கட்டணம் செலுத்தி பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆட்டோ டாக்ஸியில் சென்றால் மொத்த பயணத்துக்கான செலவுக்கு ஈடாக கட்டணம் வரும். உதாரணத்துக்கு நெல்லையில் இருந்து Chennai க்கு எடுத்த டிக்கெட் தொகைக்கு ஈடாக கிளாம்பாக்கத்தில் இருந்து Chennai க்குள் செல்ல செலவிட வேண்டியிருக்கும்.